நடிகை saroja devi இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட வீட்டுக்கு நாலஞ்சு கருப்பு மூட்டைகள் வந்திருக்கு. அதை கொண்டு வந்து வச்சுட்டு இதை saroja devi மேடம் தான் கொடுத்துட சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அதை பார்த்ததும் அவங்களுடைய பசங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. என்ன இதெல்லாம், என்ன மூட்டைகள் இது, எதுக்காக அம்மா இறந்து போன அடுத்த நாளே இந்த மூட்டைகள்லாம் இங்கே வந்திருக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்க பசங்கள்லாம் ஷாக்காக இருக்காங்க. உடனே அந்த மூட்டையை பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி மூட்டையை பிரிக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே பிரித்தோம்னா அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் பார்க்க வாய்ப்பு இருக்குது, என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மூட்டையை உள்ளே தூக்கிட்டு போயிருக்காங்க. உள்ளே தூக்கிட்டு போயிட்டு பிரித்து பார்க்கும்போது ஒரு மூட்டை ஃபுல்லாக வெறும் ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கு. அதுவும் பசங்க ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கு. என்ன இது ஃபுல்லாக பசங்க போகிற ட்ரெஸ்ஸாக இருக்குது, என்னவா இருக்குது இது, ஒன்றுமே புரியலன்னு சொல்லி அடுத்த மூட்டையை பிரித்து பார்த்துருக்காங்க. அடுத்த மூட்டையை பிரித்து பார்க்கும்போது அதுலேயும் புத்தகம் அப்புறம் ஒரு சில படிக்க திங்ஸ்லாம் இருந்திருக்கு. இன்னொரு மூட்டையை பிரித்து பார்த்தா அந்த மூட்டையில் கொஞ்சோண்டு பணமும் அது போக ஒரு சில முக்கியமான டாய்ஸ் பொருள் இருந்திருக்கு. இது எதுவுமே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன இது, இதில் ட்ரெஸ் இருக்குது, இதில் படிக்கிற புக்ஸ்லாம் இருக்குது, டாய்ஸ் இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது, ஏது இந்த பணம், இதெல்லாம் யார் அனுப்பிச்சிருக்காங்க, அது அம்மாவுக்காக அப்படின்னு சொல்லி அதை தேடி பார்க்கும்போது அதை கொட்டும்போது அது உள்ள ஒரு லெட்ரு இருந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு மூட்டையுமே ஒவ்வொரு லெட்டர் இருக்கிறத பார்த்து ஷாக்காக இருக்காங்க அவங்க. உடனே அந்த லெட்டரை பிரித்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது முதல்ல அவங்க பையன் படித்து பார்த்துட்டு செம்ம ஷாக்காக இருக்காரு. ஷாக்காகி அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிருக்காரு. உடனே அவங்களுடைய பொண்ணும் என்னாச்சு, எதனால் இப்படி அழுகிற, அந்த லெட்டரை கொடுன்னு சொல்லி படித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு. அந்த லெட்டரில் saroja devi என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வரப்போகிற அடுத்தது அவங்களுடைய பையனுடைய பிறந்தநாள் வருதான். ஸோ ஒவ்வொரு பிறந்தநாளுக்குமே அவங்க எப்போதும் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரஸ்ட்டுக்கு, முக்கியமாக ஒரு சில ட்ரஸ்ட்டுக்கு குறிப்பிட்ட பசங்களுக்கு நிறைய ட்ரெஸ்ஸு அப்புறம் புக்ஸு டாய்ஸுன்னு சொல்லி நிறைய வாங்கி தருவாங்களாம். அந்த பசங்களுக்காக வரப்போகிற தன் பையனுடைய பிறந்தநாளை முன்னிட்டு எல்லாத்தையுமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணும்போது saroja devi எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, நான் மேபி இறந்துட்டேன்னா இதை நேராக கொண்டு வந்து என் வீட்டில் கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் என் பசங்க அதை பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை ஆர்டர் பண்ணும்போதே ஒரு லெட்டராகவும் அமைச்சிருக்காங்க அந்த கம்பெனிக்கு. ஏன்னா அவங்க எப்போதுமே ரெகுலராக அங்கே தான் ஆர்டர் பண்ணி ட்ரஸ்ட்டுக்கு கொடுப்பாங்களாம். ஒரு சில விஷயங்கள் நேராக ட்ரஸ்ட்டுக்கே போயிடுமா, ஒரு சில ஹாஸ்டலுக்கு போக வேண்டியதை மட்டும் வீட்டுக்கு வர வைப்பாங்களாம் நம்ம saroja devi. அது மாதிரி தான் இதையும் வர வச்சிருக்காங்க. அதை படித்து பார்த்த உடனே அவங்க பசங்க ரொம்பவுமே கண் கலங்கிட்டாங்க. எங்கள் அம்மா சாகர் தருவாயில கூட அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னே பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அம்மாவுக்கு உடம்பு இந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கு, நான் இறந்துருவானோ அப்படின்னு பயந்து போய் தான் இந்த லெட்டரை இந்த கோணிப்பையோட வச்சு அனுப்ப சொல்லி அம்மா கேட்டிருக்காங்க. இப்படி அம்மா சாகும்போது கூட நம்மளை பற்றியும் பிறரை பற்றியும் யோசிச்சுட்டு தான் இருந்திருக்காங்க தவிர அவங்கள பற்றி கொஞ்சம் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பையனும் பொண்ணும் அடிச்சுக்கிட்டு பயங்கரமாக அழுக அமைச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது saroja devi எந்த அளவுக்கு நல்ல உள்ளம் படைச்சவங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளமாக அமைஞ்சிருக்கு. எப்போதுமே பிறரவங்களை பற்றி மட்டும் யோசிக்கிறவங்க கண்டிப்பாக மிக முக்கியமான ஒரு மனித வள்ளலாக தான் இருக்க முடியும் அப்படின்னு தமிழில் ஒரு பழமொழியே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் saroja devi வாழும்போதும் சரி இறந்ததுக்கு அப்புறம் சரி மிக முக்கியமான ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு அடையாளமாக இப்போ அமைஞ்சிருக்கு.